அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இது வந்து கருவேப்பிலை பழம். எல்லாத்துக்கும் கருவேப்பிலை கடையில் வாங்கிட்டு இருக்கிறோம், அது மட்டும்தான் தெரியும். இது வந்து நாட்டு கருவேப்பிலை மரம் இங்கே இருக்குது, அதிலிருந்து நான் வந்து எடுத்துருக்கிறேன். இது சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதுதான் இந்த கருவேப்பிலை மரம். இதுதான் நாட்டு கருவேப்பிலை மரம். இப்படி இருக்கும். இது வந்துட்டு தழை அவ்வளோ மணமாக இருக்கும், நம்ம கடையில் கிடைக்கிற ஹைப்ரிட்டை விட. இது மாதிரி தான் வந்து நல்லா கொத்து கொத்தாக பழம் இதாக இருக்குது பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது கீழே இதுதான் விதையும். இது விழுந்து கீழே எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா நிறையா செடி முளைச்சிருக்கும். கருவேப்பிலை பழம் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதெல்லாம் சின்ன வயசில் மரம் ஏறி ஏறி சாப்பிட்டது. இன்றைக்கி வந்துட்டு ஒரு இடத்துல இருக்குங்காட்டி சரி உங்களுக்கு எடுத்து காட்டலாம் அப்படிங்கிறதுக்காக நான் ஷூட் பண்ணிகிட்ருக்கேன். பாருங்கள், இந்த பழம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்ல, விதையோடு இருக்கும். நான் ஒரு பழத்தை இது பண்ணி காட்டுறேன் பாருங்கள், இப்படி தான் இருக்கும். அப்படியே தோலோடவே சாப்பிட்லாம். இது தலைமுடிக்கு, உடம்புக்கு எல்லாத்துக்குமே இது வந்து ரொம்ப நல்லது. பாருங்கள் இப்படி இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கருவேப்பிலை மணத்தோட. சின்ன வயசில் இந்த பழம் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு போட்டி சண்டையாக இருக்குது. இப்போ
இவ்வளோ பழம் இருக்குது, சாப்பிட்றதுக்கு தான் ஆள் இல்லை. காக்கா குருவிங்க தான் கொடுத்து வச்சது. அன்னைக்கும் சரி இன்றைக்கும் சரி, அதுதான் நேச்சுரலான வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்கு. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.